Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து எனக்காக உங்கள் எல்லாருக்காகவும் அவங்க எப்படி வந்து கடனை அடைச்சாங்க அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை உங்ககிட்டயும் ஷேர் பண்ண சொன்னாங்க. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். இதனால் நீங்கள் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு உங்களோட கடனையும் நீங்கள் அடைக்க முடியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக உங்களோட கடனை நீங்கள் கண்டிப்பாக அடைப்பீங்க. ஒரு எட்டு லட்ச ரூபாய் அவங்களுக்கு இருந்த கடனை எப்படி மூணே வருஷத்துல அவங்க அடைச்சாங்க அப்படின்னு தான் என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ண சொன்னாங்க. நானும் ஷேர் பண்றேன். நீங்க இதன் மூலயமா ஒரு இன்ஸ்பிரேஷனா மோட்டிவேஷனா எடுத்துட்டு கூட நம்மளோட கடனை அடைக்கிறதுக்கு இந்த வழியை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க இந்த வழியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். How to close eight lakhs debts in three years. அவங்க மூணே வருஷத்துல எப்படி எட்டு லட்ச ரூபாய் கடனை அடைச்சாங்க அப்படின்னு சொல்றேன்.
ஒரு சின்ன விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து இந்த மாதிரி தாம்பூலத்தட்டு, வெட்டிங் கிஃப்ட்ஸு, அப்புறம் சீமந்தத்துக்கு கிஃப்ட் பண்ணி தர மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணுறாங்க. இது எந்த ஒரு பெய்ட் ப்ரமோஷன்ஸும் கிடையாது. இது எங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஒருத்தங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டீட்டெயிலாக அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. மேலே அவங்க நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் அவங்க நம்பர் தரேன்.
மேலேயும் இதுல இருந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் கிடைச்சா கூட ரொம்ப ஹாப்பி தான். இதன் மூலியமா அவங்க ஒரு கடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கடனால அந்த கடையால தான் அவங்களுக்கு கடனே ஆச்சு. அவங்க ஹஸ்பண்ட் வச்சு நடத்திட்டு இருக்க அந்த கடை, அந்த கடைக்கு பாத்தீங்கன்னா என்ன கடை அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஹார்ட்வேர்ஸ் கடை. ஹார்ட்வேர்ஸ் கடையை அவங்க ஹஸ்பண்ட் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதன் மூலியமா தான் அவங்களுக்கு கடனே ஆச்சு. அந்த கடைக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஷாப்புக்கு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் வாங்குறதுக்காக தான் இவங்களுக்கு பாதி கடை கடனே ஆயிருக்கு. அந்த மெட்டீரியல்ஸ் வாங்குறாங்க இல்லையா, அந்த மெட்டீரியல்ஸ்க்கு தேவையான பணம் அவங்க கிட்ட இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக கடன் வாங்கியிருக்காங்க. ஷாப் வச்சு நடத்துறவங்களுக்கு மோஸ்டா இதை பத்தி நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? இது எல்லாமே அவங்க எனக்கு கொடுத்த டீட்டெயில்ஸ் தான். ஒரு ஷாப் வச்சு நடத்துறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை. வெளியே பார்க்குறவங்களுக்கு வந்து அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க, நல்ல உயரமான இடத்துல இருக்காங்க, கார்ல வந்து இறங்குறாங்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள இருக்கிற கஷ்டங்கள் எங்களுக்கு தெரியும். டெய்லி சேலரி வாங்குற பர்சன் எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ அதே மாதிரி ஒரு கடை வச்சு நடத்துறவங்களும் அவ்வளோ கஷ்டப்படுவா படுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க என்கிட்ட. அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க ஹஸ்பண்ட் வந்து இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு வந்து கடன் வாங்கி தான் மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அந்த கடன் அடைக்கிறதுக்கு வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து போதுமான அந்த அமௌண்ட் பத்தலையா, அவர்கள் அந்த பணம் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இல்லை அப்படின்றதுக்காக தானே கடனே வாங்கியிருந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஏழு லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. மூன்று ரூபாய் வட்டியும் நாலு ரூபாய் வட்டியும் சொன்னாங்க. நம்ம வந்து தோராயமா ஒரு மூன்று ரூபாய் வட்டின்னு வச்சுக்கலாம். அவங்க அந்த வட்டியை பார்த்தீங்கன்னா அவங்களால க கொடுக்க முடியலையா, வட்டிக்கே பாதி அமௌண்ட் போயிடுது, அசலை வந்து அடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆஃப்டர் மேரேஜ் இவங்களுக்கு கல்யாணம் ஆனக்கப்புறம் இந்த விஷயம் வந்து தெரிய வந்தக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வட்டிக்கே பாதி அமௌண்ட் போயிடுது, நம்ம வந்து இதை செட்டில் பண்ணிட்டா நமக்கு ஒரு அமௌண்ட் மிச்சம் ஆகும், அதன் மூலியமா நம்ம வந்து இந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணி பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க மேரேஜுக்கு வந்து அவங்க அண்ணனும் அவங்க அப்பாவும் வந்து சேர்ந்து அவங்க மேரேஜுக்காக கஷ்டப்பட்டு வாங்கி போட்ட நகைகள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அவங்க அடகு வச்சிருக்காங்க. அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சிருக்காங்க. எந்த பேங்க்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல தான் அடகு வச்சிருக்காங்க. ஏழு பர்சன்ட் வட்டி அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பேலன்ஸ் இருந்திருக்கு. இந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா அந்த இந்த அதிக வட்டி தரக்கூடிய இந்த கடனை அடைக்கிறதுக்காகவே இன்னொரு ரெண்டு லட்ச ரூபாய் வந்து ரெண்டு ரூபாய் வட்டிக்கு வாங்கியிருக்காங்க. அந்த ரெண்டு ரூபாய் வட்டிக்கு வாங்கின உடனே அந்த கடன் இப்போ மொத்தம் அவங்களுக்கு ஏழு லட்ச ரூபாய் கடன் இருந்துச்சு. இந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நகை கடனும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய் வட்டிக்கு வாங்கி கடனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி எப்படி ரன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்றேன். அவங்க ஹார்ட்வேர்ஸ் கடை வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாலே அந்த ஹார்ட்வேர்ஸ் கடையில அவங்களுக்கு எல்லாமே போக எவ்வளவு மிச்சம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய் அவங்களுக்கு மிச்சம் ஆகுமா. இந்த நாற்பதாயிரம் ரூபாய் வச்சுதான் அவங்க லைஃபையும் ரன் பண்ணிட்டு கடனும் அடைச்சிருக்காங்க. இந்த நாற்பதாயிரம் ரூபாய் அப்படின்னும் போது அவங்களுக்கு வரும்போது வீட்டு செலவுக்கு எவ்வளவு எடுத்திருக்காங்க அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய் அவங்க ஃபேமிலி பட்ஜெட்டுக்காக எடுத்திருக்காங்க. பேலன்ஸ் டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து அவங்க கடனுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபேமிலி பட்ஜெட்டும் எங்க என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில டிப்ஸும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே உங்களுக்காக சொல்றேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த பேலன்ஸ் டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்கு இல்லையா, இந்த இரண்டு லட்ச ரூபாய் கடனை வச்சிருக்காங்களே, ரெண்டு ரூபாய் வட்டிக்காக வாங்கியிருந்தாங்களே, அந்த கடனை இன்ட்ரெஸ்டோட அடைச்சாங்களா, ஒரு வருஷத்துலயே அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வட்டி பாத்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் வட்டி இல்லையா, இருபதாயிரம் ரூபாய் ஆச்சுன்னு சொன்னாங்க. இருபதுல இருந்து ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த இருபதாயிரம் ரூபாய், இந்த ரெண்டு லட்ச ரூபாய் பிளஸ் இந்த இருபதாயிரம் ரூபாய் ஒரே வருஷத்துலயே கிளியர் பண்ணிருக்காங்க. டுவெண்ட்டி தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுத்து டுவெண்ட்டி தௌசண்ட் இன்ட்ரெஸ்டோட சேர்த்து இரு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துலயே கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. ஏன்னா அவங்க வந்து ஃபேமிலிக்காக இருபதாயிரம் ரூபாய் எடுத்திருக்காங்க, இருபதாயிரம் ரூபாய் கடனுக்காக ரெண்டு ரூபாய் வட்டி அப்படின்றதால அவங்க கொடுத்து முடிச்சிடணும் அப்படின்னு கொடுத்து முடிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து நகை வந்து எடுத்துட்டு போயிட்டு வச்சு அந்த கடன் அடைக்கும் போது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்க மாமியாரும் சரி அவங்க அம்மாவும் சரி எல்லாரும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எல்லா நகையும் எடுத்துட்டு போயிட்டு வைக்கிறியே, நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது எந்த நகையை போட்டுட்டு வருவ, நாலு பேர் உன்னை பார்ப்பாங்க, அப்படி எப்படி இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு அந்த சிஸ்டர் சொன்னாங்களா, எனக்கு நாலு பேர் பார்க்கறது முக்கியம் கிடையாது, நாங்க வந்து நிம்மதியா வாழ்றோமா அப்படின்றது தான் முக்கியம். எனக்கு வந்து நகைகள் நகைகள் மேல நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஆனா எனக்கு என்னை பொறுத்தவரையும் நகைகளை நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸா தான் பாக்குறேன், நான் போட்டு அலங்காரிக்கிறதுக்காக பார்க்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வீட்டுல எல்லாருமே வந்து வேணா நகை வைக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க தான் வந்து இல்ல இப்படி இருந்தாதான் எங்க லைஃபுக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்னு சூஸ் பண்ணி அந்த ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு இவங்க அந்த கடனை அடைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கடனை அடைஞ்சிடுச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பேங்க்ல ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நகை கடன் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த அஞ்சு லட்ச ரூபாய் நகை கடன் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஒரு வருஷத்துக்கு ரெண்டு ரூபாய் வட்டியை தான் ட்ரை பண்ணியிருக்காங்க மோஸ்டா க்ளோஸ் பண்ண. இந்த பேங்க்ல வச்சிருக்க நகைகளை க்ளோஸ் பண்ண அவங்க ட்ரை பண்ணல. அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ரெனியூவல் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ரெண்டு வருஷத்துல ரெனியூவல் பண்ணதால அந்த அஞ்சு லட்ச ரூபாய் கடன் வந்து ஆறு லட்ச ரூபாய்க்கு ஆயிடுச்சு பேங்க்ல நகை கடன். இந்த அஞ்சு லட்ச ரூபாய் நகை கடன் ஆறு லட்ச ரூபாய் ஆச்சு இல்லையா, இதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆறு லட்ச ரூபாய் நகை கடனை அடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே அப்படின்னு நினைச்சு ஏழு சீட்டு மூணு லட்ச ரூபாய் சீட்டை எடுத்திருக்காங்க. இவங்க இந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வட்டி கட்டுவாங்க இல்லையா, அந்த டைம்லயே வந்து கேட்டு வச்சிருக்காங்க, இந்த மாதிரி வந்து அஞ்சு லட்ச ரூபாய் சீட்டு இருக்கா, மூணு லட்ச ரூபாய் சீட்டு இருக்கா அப்படின்ட்டு. அவங்க வந்து மூணு லட்ச ரூபாய் ஏழு சீட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அதை வந்து இருபது மாசம் போட்டிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு மாதிரி ஏழை சீட்டு போடுவாங்க. ஒருத்தர் ஒரு லட்ச ரூபாய் சீட்டு போடுற ஆளுங்க இருக்காங்க, ஒரு சில இடத்துல அஞ்சு லட்ச ரூபாய் போடுவாங்க, ஒரு சில இடத்துல மூணு லட்ச ரூபாய் மட்டும்தான் போடுவாங்க. அந்த மாதிரி இவங்க ஏரியா சைடு மூணு லட்ச ரூபாய் ஏழை சீட்டு இருந்திருக்கு. இருபது மாதம் வந்து இதை வந்து போடணும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து அவங்களுக்கு லாபமா தெரிஞ்சிருக்கு நகை எடுக்கிறதுக்கு. ஏன்னா தள்ளு போக வந்து அவங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து தள்ளு போகுமா, பதினஞ்சாயிரம் ரூபாய் போடுற மாதிரி வருமா. அந்த இரு ஒரே ஒரு டைம் மட்டும் இருபதாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி வந்துச்சா. மிச்சம் எல்லா டைம்லயும் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், பன்னெண்டாயிரம் ரூபாய் இந்த மாதிரி தான் கட்டுற மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நின் அதனால இந்த அமௌண்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட டைம்ல வந்து இந்த தள்ளு போச்சு இல்லையா, அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு போயிட்டு அப்படியே அந்த மூணு லட்ச ரூபாய் நகைச்சீட்டுக்கு கட்டி எடுத்துட்டு இருக்காங்க. இப்படிதான் பண்ணேன்னாங்க. இப்போ அந்த ஒரு மூணு லட்ச ரூபாய் நகைச்சீட்டு வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ இன்னும் பேலன்ஸ் அவங்களுக்கு எவ்வளவு இருக்கு? இந்த மூணு லட்ச ரூபாய் சீட்ல பாத்தீங்கன்னா அவங்க மொத்தமா இருபதாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருந்தாங்களே அவங்களோட அமௌண்ட் கட்டுறதுக்கு. அதுக்கு அவங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய் இந்த மாதிரி தானே ஏழை சீட்ல மூணு லட்ச ரூபாய் சீட்டு கட்டிட்டு இருந்தாங்க. அந்த தள்ளு போச்சு பாத்தீங்களா, அந்த அமௌண்ட்டையும் இந்த மூணு லட்ச ரூபாய் கட்டியிருக்காங்க. இந்த பேலன்ஸ் மூணு லட்ச ரூபாய்க்கு இருக்கு இல்லையா, அதுவுக்கும் கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு கட்டிட்டு வந்துட்டு இருந்தா அந்த அமௌண்ட் வந்து க்ளோஸ் ஆகல. அதுக்கு பேலன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் நின்னு இருக்கு, ரெண்டு லட்சம் ரூபாய் நின்னு இருக்கு. அதுக்கு இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அதுக்கு அடுத்த வருஷம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கட்டுறது, பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறது, இருபதாயிரம் ரூபாய் கட்டுறது, அந்த மாதிரி டிஃப்ரெண்டா பேங்க்ல மாசம் மாசம் எடுத்துட்டு போயிட்டு இந்த அமௌண்ட்லாம் பே பண்ணி அந்த ரெண்டு லட்ச ரூபாய் நகை கடனையும் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க மூணே வருஷத்துல எட்டு லட்ச ரூபாய் நகை கடனை ஈஸியா க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இருபதாயிரம் ரூபாய் ஃபேமிலி பட்ஜெட்டும் சொன்னாங்க. அதை பத்தியும் நான் சொல்லிடுறேன். இப் இப் அதை எப்போ க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் அவங்களோட நகை கடனை முடிஞ்சிருக்கு. அதுவும் ஜனவரி மாசம் ஃபர்ஸ்ட்லயே முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம கூட அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க, அவங்களோட ஃபேமிலி பட்ஜெட்டையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இருபதாயிரம் ரூபாய்க்கு அவங்க வந்து அவங்க வீட்டுல அஞ்சு பேரா, ஆஹ் மாமியார், மாமனார், மாமியார், அப்புறம் இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அப்புறம் ஒரே ஒரு பையன், மொத்தம் அஞ்சு பேர் அப்படின்னு சொன்னாங்க. இந்த அஞ்சு பேர் ஃபேமிலியில பாத்தீங்கன்னா ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்தாலே நிறைய ஒரு சில விஷயம் விட்டு கொடுத்து போகணும் இல்லையா? ஏன்னா அவங்க மாமனாருக்கு பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னா காசு கொடுத்து தானே ஆகணும். இவ்வளோ ஆகுதுடா இவ்வளோ தா அப்படின்னா ஒரு ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில நார்மலாக இருக்கிறது தானே இது எல்லாமே. ஒரு கூட்டு குடும்பத்தில் கண்டிப்பாக நம்ம அண்ணன் தம்பி யாரோ கேட்குறாங்க அப்படின்னும் போது நம்மளால என்னால் தர முடியாது, நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்க கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி டைம்ல கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த இருபதாயிரம் ரூபாய் ஃபேமிலி பட்ஜெட்டை அவங்க போட்டு வச்சிருக்காங்க. அரிசி மூட்டை பார்த்தீங்கன்னா அவங்க மாசம் மாசம் வாங்குவாங்களா, ஒரு மாசம் விட்டு ஒரு மாசம்லாம் கிடையாதான். சிலிண்டரும் அதே மாதிரி தான் மாசம் மாசம் வாங்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபோன் ரீசார்ஜுக்கும் ஒரு ஆயிரம் ரூபாய், இபி பில்லு ரெண்டாயிரம் ரூபாய் வருமா, ஏன்னா அவங்க வீட்டில் ஏசி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காய்கறி வந்து அவங்க அதிகமாக வந்து செலவு பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எட்நூறுபா தான் செலவாகும் அப்படின்னாங்க. கறி பார்த்தீங்கன்னா சிக்கனு மட்டன் ஆட்டுக்கால் மட்டும்தான் வாங்குவோம், எங்கள் வீட்டில் வந்து மோஸ்ட்டாக சிக்கன் ஆட்டுக்கால் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வீட்டில் மொத்தம் அஞ்சு பேர் இல்லையா, ஆயிரத்தி இரநூறுபா ஆகுது. பால் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா. கிராசரிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தாராளமாகவே செலவு பண்ணுவாங்க. ஏன்னா அப்படின்னா அவங்க வீட்டில் அஞ்சு பேர் அப்படின்றதால மோஸ்ட்டாக வந்து அவங்க பையனும் இருக்காங்க அப்படின்னா இந்த குதிரைவாளி, திணை இந்த மாதிரி வந்து வகைகளும் மில்லட்ஸ் வகைகளும் வாங்கி வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. மோஸ்ட்டாக அவங்க பையனுக்கு ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னா இது எல்லாமே வந்து மிக்சியில் அரைச்சி அது கூட கொஞ்சம் வெல்லம் போட்டு லட்டு மாதிரி பிடிச்சி வச்சிருவேன், அதுவும் ஒரு ஹெல்த்தியான ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. காய்கறியில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் இந்த ரெண்டுத்தையும் வாஷ் பண்ணி நிழலியே காய வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சமாக அதில் வந்து கடலை பருப்பும் சேர்த்து மூணுத்தையும் மிக்சியில் அரைச்சி வச்சுப்பாங்களாம். எப்பயாச்சும் இவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாத டைம்ல இல்லை கொஞ்சம் சோர்வாக இருக்குது, இல்லை இன்னைக்கு நான் வந்து சட்னியோ ஏதோ அரைக்க முடியாது அப்படின்னு நினைக்கும் போது இந்த பொடி கூட நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணி அவங்க பையனுக்கு வந்து தோசைக்கு இட்லிக்கு வச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸாக நான் யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரேஷன்ல போடுற ஒரு பொருளும் வந்து நாங்கள் வாங்காம இருக்க மாட்டேன். நான் வாங்குறதுக்கு நான் வந்ததுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்க அத்தை வந்து எங்க மாமியார் வந்து ரேஷன்ல வந்து ஒரு பொருளும் வாங்க மாட்டாங்க, சர்க்கரையை தவிர மிச்சம் எல்லாமே வந்து அவங்க கிராசரியில தான் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா நான் வந்ததுக்கப்புறம் அங்க கொடுக்குற பருப்புல இருந்து கோதுமையில இருந்து எல்லாமே வந்து ரேஷன்ல மட்டும்தான் வாங்குவேன், அதுல வாங்குற பொ பொருட்களையே நான் நிறைய யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வீட்டுல நிறைய பேர் இருக்கிறதால தாராளமா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையும் யூஸ் பண்ணுவாங்களாம். மிச்ச அமௌண்ட் எல்லாமே எடுத்து வச்சுப்பேன், எதுக்காக அப்படி சொன்னாங்க அப்படின்னா அதையும் நான் ஷேர் பண்றேன். கேபிளுக்கு பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய். ஃப்ரூட்ஸ் வந்து அவங்க வீட்டுல நிறைய சாப்பிட மாட்டாங்களா அவங்க பையன், அதுக்காக ஃப்ரூட்ஸுக்கு ரொம்ப கம்மியா தான் சொல்லியிருந்தாங்க. வெளியவே போக மாட்டாங்களாம். அப்படி எப்பயாச்சும் வெளியே போகணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க வீட்டுல மொத்தம் பாத்தீங்கன்னா மூணு ரெண்டு பைக்கு ஒரு கார் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பெட்ரோல் போடுறதுக்கே கரெக்டா இருக்குமா. அந்த பெட்ரோலுக்கு வந்து ஆகிற செலவு வந்து நம்ம போற வழியில ஏதாச்சும் வேலை இருந்தா அதுவும் சேர்த்து முடிக்கிற மாதிரி தான் பாத்துக்கணுமா. அப்ப பாத்தீங்கன்னா அவங்க அவுட்டிங் போன மாதிரியும் இருக்குமா, காருக்கு பெட்ரோல் போயிட்டு போட்டு வர மாதிரியும் இருக்கும், பிளஸ் நாங்க வெளியே போன மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி அவங்க வெளியே போறாங்க அப்படின்னா அவங்க பையனுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து வீட்லயே வாங்கி வச்சிருக்கிறத எடுத்துட்டு போயிடுவாங்களா, பிளஸ் வந்து அவங்களுக்கான ஃபுட்டையும் அவங்களே பேக் பண்ணி கார்ல வச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மோஸ்டா பையனை கூட்டிட்டு போகும்போது பைக்ல போக முடியாது எங்களால, அதனால கார்ல அவனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்துட்டு போவேன். தண்ணி வாட்டர் can வரையுமே நான் நாலு வாட்டர் can எடுத்துட்டு போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அவங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து கோவிலுக்கு போகிறது வந்து ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்களாம். வாரம் வாரம் கம்பல்சரி கோவிலுக்கு போயிடுவாங்களாம். அந்த கோவிலுக்கு போகும்போது தேங்காய் உடைப்பாங்க இல்லையா, அந்த தேங்காவை தான் அந்த வாரத்துக்கு தேவையான சட்னிக்காக யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்பயாச்சும் காசு இல்லை அப்படின்னா அவங்க மோஸ்ட்டாக மில்லட்ஸை வச்சு களி தான் செஞ்சுப்பாங்களாம்.
அவங்க சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்க மாமியார் வந்து அவங்களையும் ஒரு பைக் வந்து ஸ்கூட்டி வந்து வாங்கிக்க சொன்னாங்களாம். இவங்க தான் வந்து ஸ்கூட்டி வாங்கிக்காம இருக்காங்களாம். இவங்க கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆல்ரெடி என் ஹஸ்பண்ட் ஒரு பைக்கு, என் மாமனார் ஒரு பைக்கு, வீட்டில் ஒரு கார் இருக்குது, இத்தனைக்கும் நாங்கள் பெட்ரோல் போடணும், திருப்பி நான் ஒரு பைக் வாங்கினா நானும் பெட்ரோல் போடணும், அப்போ எங்களோட கடனை அடைச்சிருக்க முடியுமான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் திரும்பியும் ஒரு பைக்கை வந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னா எங்களோட கடன் அடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும் எங்களுக்கு, திருப்பி அதுக்கும் நான் பெட்ரோல் போட வேண்டியதாக வந்திருக்கும் அப்படின்னு. அவங்க பையன் படிக்கிற ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானா. அவங்க மாமியார் அட்லீஸ்ட் பைக் வாங்கினா நீ போய் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரலாம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்களா, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானே, நடந்து போகிற அளவுக்கு தூரமாக இருக்குது, நம்ம ஏன் வந்து ஒரு பைக்கோ ஸ்கூட்டியோ வாங்குறது, நம்ம நடந்தே போய் கூட்டிகிட்டு போயிட்டு நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், எனக்கு கஷ்டமா இருக்காது, எனக்கும் ஹாப்பினஸ் அவனுக்கும் ஹாப்பினஸ், அவன் ரோட்ல வா பார்க்குற எல்லாத்தையும் பார்த்துட்டே வருவான், ஒரு ஹாப்பியாக இருக்கும், நான் நடந்தே போயிட்டு வரேன் அப்படின்ட்டு இது வரைக்கும் அவங்க நடந்து கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்கூலில் அவங்க பேரை பையனை படிக்க வைக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்களாம். அதனால பெரிய ஸ்கூலாக வந்து அந்த ஸ்கூலோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எல்கேஜிக்கு வந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாவாம். ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ பெரிய ஸ்கூலில் என் பையன் படிக்கணும்னு இல்லை, அவன் சின்ன பையன், அவன் வந்து அவங்க கிட்ட வந்து சொல்ல முடியாது இல்லையா, நம்ம இருக்கிற கஷ்டத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு இதெல்லாம் தேவையான்ற மாதிரி பெரியவங்க கிட்ட சொல்ல முடியாது அப்படின்றது காரணத்துக்காக கிட்டேயே இருக்கு, சின்ன பையன் இந்த இடத்துல படிச்சாதானே நம்ம அவனுக்கு ஏதாச்சும் சின்னதா அப்படின்னா கூட ஓடி போய் பார்க்க முடியும், நம்ம வந்து அவன் நம்ம கூட டைம்ல வந்து ஸ்பெண்ட் பண்ண மாதிரியும் இருக்கும், நம்ம கொஞ்ச நாள் அவனை வந்து பழக்கப்படுத்திக்கலாம், ஸ்கூல் இப்படிதான் இருக்கும் அப்படின்ற விஷயத்த. அதுக்காக நான் அப்படி பேச வச்சு புரிய வச்சிருக்கேன் அவங்க கிட்ட, பெரிய ஸ்கூல்லாம் போவேணாம் அப்படின்னு புரிய வச்சிருக்கேன் அவங்க கிட்ட அப்படின்னு சொன்னாங்க. பெரிய ஸ்கூல் போனாலும் ஒன்றும் இருக்காது, இதே கோச்சிங் தான் இருக்கும், ஆனால் வந்து நம்மளோட ஆடம்பரத்தை இந்த இடத்துல காமிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே அந்த ஸ்கூல்ல தான் படிக்க வைக்கிறாங்களா, இவங்க பையனையும் படிக்க வைக்கணும்ன்றது தான் இவங்களோட மாமனார் மாமியாருக்கு ஆசை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ பெரிய பெரிய ஸ்கூல்ல நான் போயிட்டேன் அப்படின்னா என்னோட கடனை அடைக்க முடியாது இல்லையா, அதுக்காகவே நான் இந்த ஸ்கூலை சூஸ் பண்ணேன். என் பையனுக்கு படிப்புன்ற விஷயமும் இருக்கும், அதே சமயத்துல அவனுக்கு ஸ்கூல் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிய வரும். இந்த ரெண்டு காரணத்துக்காகவே இந்த ஸ்கூலே பெட்டரா இருக்கும் அப்படின்னு நான் சேர்த்து விட்டுருக்கேன். அதர் எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா ஏன் ஃபோர் தௌசண்ட் அண்ட் போட்டேன் அப்படின்னா, அவங்க மோஸ்ட்டாக இந்த பட்ஜெட்லேயே முடிச்சிருவாங்களா, பதினாறாயிரம் ரூபாவிலேயே முடிச்சிருவாங்களா. நாலாயிரம் ரூபாய் அப்படின்றது அவங்க எடுத்து வச்சிருப்பாங்களா சேமிப்புக்காக. அந்த சேமிப்புக்கு வீட்டில் பெரியவங்க இருக்காங்களே, அவங்க பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்துப்பாங்களாம். அதுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா இந்த நாலாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்துருவாங்களாம். இல்லை வேற ஏதோ வீட்டில் எமர்ஜென்சி அப்படின்னா அதுக்கும் எடுத்து செலவு பண்ணிடுவாங்களா. அப்படி இல்லை அப்படின்னா இந்த பணம் அவங்களுக்கு மிச்சமாகுது அப்படின்னா அவங்க ஒரு gold காயின் வாங்கி வச்சிருவேன் நான் மாசம் மாசம் அப்படின்னு சொன்னாங்க. பணம் மிச்சம் ஆனா மட்டுமே அந்த gold காயின் வாங்குவாங்களாம். அப்படி இல்லை ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த பணத்தை எடுத்து யூஸ் பண்ணிடுவாங்களா வீட்டுக்காக.
மொத்தம் அவங்க பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நாலாயிரம் ரூபாய் அப்படின்றது அவங்க ஃபேமிலிக்கு அந்த பட்ஜெட்ல இந்த வாட்டி எதுவும் இடிக்காம இருந்தா அவங்க எடுத்துப்பாங்களாம். இப்ப ரிலேட்டிவ்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அவங்க ரிலேட்டிவ்ஸ் சைடு ஏதோ கொடுக்கணும் காசு அப்படின்னும் போதெல்லாம் இந்த பணத்தை எடுத்து கொடுத்துருவாங்களாம். அந்த மாதிரி இருக்கும்போது இப்படிதான் அவங்க ஃபேமிலியை அவங்க ரன் பண்ண அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி தான் என்னோட கடனை அடைச்சேன். நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க, யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லா இருந்தா அவங்க கண்டிப்பா இதை மூலியமா தெரிஞ்சுப்பாங்க நம்மளோட கடனை எப்படி அடைக்கிறது சீக்கிரமா அப்படின்றத. அதுக்காக நான் அவங்க எல்லார்கிட்டயுமே ஷேர் பண்ணியிருக்கேன் அவங்களோட பட்ஜெட்டையும் அவங்களோட எக்ஸ்பென்சஸும் அவங்க எப்படி வந்து அவங்களோட கடனை அடைச்சாங்க அப்படின்னு. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்ட டவுட்டையும் பார்த்துடலாம். இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அவங்க அஞ்சு சவரன் வந்து ஜுவல் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பதினஞ்சு பர்சன்ட் வேஸ்டேஜ் இருக்கிற மாதிரி சொல்ல சொன்னாங்க. நான் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய். ஒரு சவரன் அப்படின்னா எட்டு கிராம், அஞ்சு சவரன்னா நாற்பது கிராம் ஆகுது. இப்போ ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் இன்டூ நாற்பது கிராம் நான் போடுறேன் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் எனக்கு தேவைப்படுது. சரிங்களா? Two lakh sixty six thousand எனக்கு தேவைப்படுது. இப்போ பதினஞ்சு சதவீதம் இந்த நகைக்கு வேஸ்டேஜ் போடுறாங்க, சேதாரம் போடுறாங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இன்டூ இந்த பதினஞ்சு பர்சன்ட் சேதாரமும் சேர்த்தா நமக்கு சேதாரம் வரையுமே கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய் வருது. முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு ரூபாய், thirty nine thousand nine hundred rupees நமக்கு சேதாரம் வரையுமே வருது. இது கூட த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டோம் அப்படின்னா nine thousand hundred and seventy seven rupees, தொள்ளாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் நமக்கு ஜிஎஸ்டி வரும். இது மொத்தமா சேர்த்தா நமக்கு அஞ்சு சவரத்துக்கு எவ்வளவு நகை தேவைப்படுது அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய், two lakh sixty six thousand வந்து ஃபைவ் சவரன் கோல்டுக்கான ரேட்டு. பிளஸ் வேஸ்டேஜ் சேதாரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூறு ரூபாய், thirty nine thousand nine hundred rupees. G S T பார்த்தீங்கன்னா nine thousand hundred and seventy seven rupees, தொள்ளாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சவரன் நீங்க நகை எடுக்கணும் அப்படின்னா இப்ப இருக்கிற கிராம் ரேட்டுக்கு மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் தேவைப்படுது. Three lakhs fifteen thousand seventy seven rupees நமக்கு தேவைப்படுது. எவ்வளவு சேமிக்கணும் அப்படின்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபாய். இதை நீங்க gold ஒரே வாட்டி அமௌண்ட்டா சேமிக்க முடியல அப்படின்னா gold காயின்ஸாவும் போட்டுக்கலாம், பிளஸ் சிட்டாவும் போட்டுக்கலாம். சிட்டு போட்டு gold காயின்ஸாவும் சேமிச்சு அஞ்சு சவரன் நகை எடுத்துக்கலாம். இல்ல ஒரே வாட்டி உங்களால கட்ட முடியும் அப்படின்னா ஒரு வாட்டியா கட்டி எடுத்துக்கலாம் gold சிட்டு போட்டு. இல்ல அமௌண்ட் ரெடி கேஷ் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களாலையும் தாராளமா எடுக்க முடியும். இல்ல நான் ஒரு சிட்டு போட்டிருக்கேன் ஆனா ஒரு ஒரு வருஷம் டைம் இருக்கு, அதுக்குள்ள பணத்தை சேமிச்சுக்கிறேன் அப்படின்னா நீங்க அதன் மூலியமாவும் இந்த அஞ்சு சவரன் நகையை ஈஸியா எடுத்துக்கலாம். ஒரு இன்னொருத்தவங்க சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா கிரெடிட் கார்டு பத்தி ஜுவல்லு பத்தி கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நான் ரெண்டு மூணு வீடியோல சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். கிரெடிட் கார்டு வெட்டி எப்படி ஜுவல் எடுக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு gold சிட்டு போட்டிருப்பீங்க, இல்ல gold காயின்ஸை சேமிச்சிருப்பீங்க, அதை எடுத்துட்டு போயிட்டு நீங்க நகை கடையில கொடுத்து நகை எடுக்க போறீங்க, அதுக்கு வந்து ஒரு சில பணம் தேவைப்படுது அப்படின்னும் போது நீங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி பணம் வந்து எடுத்துக்கலாம். அந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணீங்கன்னா நீங்க இப்பவே அந்த பணத்தை கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுக்கு வந்து அடுத்த மாசம் சேலரி வர டைம் இருக்கும், இல்ல வேற ஏதாச்சும் பணம் வர டைம் இருக்கும் அப்படின்னா அந்த கிரெடிட் கார்டு க்ளோஸ் பண்றதுக்கு அந்த டைமை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டைம் எத்தனை நாள் பாத்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு நாள் இருக்கு. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து நமக்கு டைம் பீரியட் கொடுப்பாங்க. அந்த நாற்பத்தி அஞ்சு நாளுக்குள்ள நீங்க அந்த பணத்தை கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு வட்டியும் கிடைக்காது. நீங்க எடுத்த எவ்வளவு காசு அதுல இருந்து எடுத்திருக்கீங்களோ அந்த காசு அப்படியே போட்டுருணும். சரிங்களா? இப்படிதான் நிறைய பேர் வந்து நகை எடுத்துப்பாங்க.
உங்களுக்கு கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி ஜுவல் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே உங்கள் பணம் உங்கள் கையில் இருக்கும் அப்படின்னா அதுக்குள்ளே நீங்கள் அந்த கிரெடிட் கார்டு லோனை க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதன் மூலயமா நீங்கள் ஒரு நகை எடுத்துக்கிட்டு நாற்பத்தஞ்சு நாள் டைம் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே அந்த அமௌண்ட்டை கட்டிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.